ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு அரிய நிகழ்வு இது அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு சந்திர கிரகணம், இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய ஒரு சந்திர கிரகணம். கிரகணம்ன்றது அடிக்கடிக்கு வந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வு தானே. இதில் என்ன ஒரு அரிய ஒரு நிகழ்வு ஒன்று நடக்க போகுது? எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளோட புராணம், இதிகாசங்கள், இந்த கதைகள்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அங்கே ஏதேனும் ஒரு கிரகணத்தை குறிப்பிட்டு இருப்பாங்க. அந்த கிரகணத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த கதைகளோட நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அதன்படி ஒரு கிரகணம் ஒன்று வந்து போதால் அது ஏதோ ஒரு இயற்கை நிகழ்வு, வானியல் நிகழ்வு அப்படின்ட்டு தான் பொதுவாக நினைப்போம். பட் ஆனால் அதன் பின்னாடி ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் உண்டு. ஒரு கிரகணம் ஒன்று வந்து போகுதுன்னா அதுக்கு பின்னாடி பல நிகழ்வுகள் உண்டு, நடக்கப்போகுது ஜோதிடப்படி அப்படின்ற பல விஷயங்கள் எல்லாம் உண்டு. நம்ம பொதுவாகவே அந்த மாதிரி ஏதேனும் ஒரு நெகட்டிவாக யோசித்து அதெல்லாம் வேறு எதையாவது சொன்னால் வேறு நடந்து தொலையுது, அது வேறு பயமாக இருக்கிறதுனால நம்ம அந்த நெகட்டிவ் எல்லாம் விட்டுட்டு என்ன பாசிட்டிவாக நம்ம பண்ண முடியும். ஒரு கிரகணம் ஒன்று வந்துடுத்து வருது, சரி, அதில் என்னெல்லாம் ப்ளஸ் எல்லாம் இருக்குது, முதல்ல அந்த ப்ளஸ் எல்லாம் நம்ம அதை எப்படி நாம் தேர்ந்தெடுத்து அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் குருவர்களால் பார்ப்போம். இந்த ஆவணி மாதம் பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அன்று சரியாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 மணி வாக்கு, 9:56 சம்திங் அப்படியே ஆரம்பிச்சிடும் அந்த கிரகணம். ஒரு 10 மணிலேருந்து அந்த மிட் நைட் ஒரு 1:30 மணி வரைக்கும் இருக்கும் வச்சுங்களேன். பொதுவாக வாத்தியார் என்ன ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிட்டு சொல்வார் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, கிரகணம் காலத்தில் வந்து நிறைய ஜப தபங்கள், ஹோமங்கள் அண்டு கிரிவலம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வரும் வாத்தியார். திரு அண்ணாமலையில் கிரிவலம் வருவது, அது ஒரு நெற்றி பட்டை கட்டின்னு வருது. நெற்றி பட்டைக்கெலாம் நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லைன்னா அட்லீஸ்ட்டு கையில் நிறைய தர்பை எடுத்துண்டு ஒரு 4-5 தர்பையாவது கையில் வச்சுண்டு கிரிவலம் வருவது, இதெல்லாம் ஒரு பெரிய நிறைய அனுக்கிரகம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வாத்தியார் எப்பொழுதுமே குறிப்பிட்டு சொல்லுவார். ஆனால் ஒரு பெரிய ஒரு உண்மை என்னென்னா, இந்த கிரகணம் அப்படின்ற ஒரு விஷயமே ஒரு குறிப்பிட்ட நேரம் காலம் அந்த அளவில் இந்த ராகு கேது பகவான் அவங்க ரெண்டு பேருமே வந்து அதீதமான ஒரு பலம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் அது. இந்த ராகு கேது யார் அப்படி பார்த்துட்டிங்கனாலே அவங்க வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயந்தான், அவங்க பிதர்களுக்கு உரிய ஒரு காரகத்துவம் வகிக்கக்கூடிய ஒரு கிரகங்கள்.
ஸோ அதனால் வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமே, நம்ம எப்படியாவது அந்த எந்த கிரகணம் வந்தாலும் சரி தான், அப்போது வந்து நம்ம கண்டிப்பாக அந்த கிரகண காலத்திலேயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு தர்ப்பணத்தை பண்ணிடணும் நம்ம முன்னோர்களுக்கு. அது இரவில் இருக்கப்பா அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. ஏன்னா வாத்தியார் அந்த கிரகண காலத்தில் ஒரு தர்ப்பணம் பண்ண சொல்கிறாரு. குறிப்பாக சந்திர கிரகணம்னா கிரகணம் முடியும் சமயத்தில், கிரகணம் சுத்தமாக முடிஞ்ச பிறகு பண்ணுறதுல எப்படின்ட்டு தெரியல. ஏன்னா கிரகணமும் இருக்கணும், அட் the same time அது முடிகிற தருவாயாக இருக்கணும். ஒரு 1.15 மணி 1 மணி சம்திங் அந்த மாதிரி கூட பண்ணலாம் வச்சுங்களேன். அப்படி பண்ணுவதால் பலவிதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றார். இங்கே ஒரு பெரிய ஒரு விஷயம் இப்போ என்னென்னா, நம்ம அடிக்கடிக்கு வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயமே, பித்ருக்களோட ஆசி வந்து எல்லாருக்குமே தேவையானது, இன்றியமையாதது அப்படின்ட்டு வலியுறுத்திகிட்டே வரோம். இது வந்து நிறைய பேர் ஒரு சிலருக்கெல்லாம் யோசிக்கணும், இறந்தவங்களை போய் நினச்சிட்டு இருக்கிறவனை பார்க்குறதே இப்போது நேரம் இல்லை, இவன் வேற எப்போ பார்த்தாலும் இறந்தவங்களை பற்றி யோசிக்கிறது, நினைக்கிறது, அவங்களுக்கு இது எள்ளும் தண்ணி கொடுக்கறது ஏன் பேசிகிட்டு இருக்கானே அப்படி தயவு கூர்ந்து நினச்சிடாதீங்க. என்ன காரணம்னா, ஒரு நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க உடலை தான் வந்து இந்த பஞ்சபூதத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் அவங்களோட எண்ணங்கள் அண்ட் அந்த ஜெனட்டிக்குன்ட்டு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த ஜீன், அந்த வித்து, அது அப்படியே ட்ராவல் ஆகிட்டே தான் நமக்குள்ளே ட்ராவல் ஆகி போய்கிட்டே தான் இருக்கும். அவங்க அப்படியே சுத்தமாக இதுவாயிட்டாங்க. அவங்கள நம்ம நினைக்காமையே இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறுன்ட்டே சொல்லலாம். அதை நிறைய பேர் யோசிக்கலாம், வெளிநாட்டிலலாம் எல்லாரும் முன்னோர், எல்லாரும் ஏதேனும் ஒரு வகையில் முன்னோர் வழிபாடுன்ட்டு ஏதோ மெழுகுவத்தி ஏந்துவது, இல்லைனா சம்திங் அவங்கவுங்க முறையில் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமாக பண்ணக்கூடியது நம்மளோட கலாச்சாரம்தான். ஷண்ணாவதின்னு சொல்லக்கூடிய 96 நாட்களில் அவங்கள வந்து நினச்சி அவங்களுக்குரிய விசேஷமான தர்ப்பணங்களெல்லாம் பண்ணுறது. ஏன் அப்படி பண்ணணும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நிச்சயமாக நம்மளுடைய சந்ததிகளெல்லாம் நல்ல சேமமாக இருக்கணும்னா அவங்களோட ஆசி நிச்சயமாக வேணும். ஏன்னா அந்த எண்ணங்கள் அவங்க உடலை தான் விட்டுட்டாங்களே காண்டி அந்த ஆத்மாவோட எண்ணங்கள் எல்லாம் அது எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த அந்த மகன்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட எண்ணம், அதாவது என்ன சொல்கிறதுன்னா, அந்த மகன்களை பற்றி அது திங்க் பண்ணிட்டு தான் இருக்கும். அது ஒரு பிறவி எடுத்து அப்படி போயிடுச்சு அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா பல ஆயிரம் கோடி ஆத்மாக்களோட எண்ணங்கள் வந்து எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பி தான் இருக்கும்.
அதில் பார்த்துட்டிங்கன்னா நமக்குரிய நம்மளோட முன்னோர்களை வந்து நாம் நினைக்கிறது, அந்த குறிப்பிட்ட காலத்தில் அவங்களுக்கு முறையாக தர்ப்பணங்களெல்லாம் பண்ணுறதுனால அந்த எண்ணம் நமக்கு வந்து அவங்களோட ஆசையாக அது வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி கிடச்சிடுத்து வச்சிங்களேன், நிறைய பிரச்சனையிலேருந்து நிச்சயமாக மீண்டு வந்துடலாங்க. இது ரொம்ப உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளவு ஒரு பெரிய அனுகிரகம் இந்த தர்ப்பணாதி பூஜைகளில் உண்டு, முன்னோர்கள் வழிபாடில் நிச்சயமாக உண்டு. ஸோ அதனால தான் திரும்பி திரும்பி இதை வலியுறுத்துகிறோம். அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எந்த கிரகண காலம் வந்தாலும் கண்டிப்பாக இப்போ சூரிய கிரகணமாக இருப்பின் நம்ம சூரிய கிரகணம் ஆரம்பிக்கும் போது பண்ணலாம் தர்ப்பணத்தை அப்படின்ற ஒரு குறிப்பு ஒன்று உண்டு. பட் இது சந்திர கிரகணம் இருக்கிறதுனால முடியும் தருவாயில் கிட்டத்தட்ட ஒரு 12:45 1 மணிக்கு கூட ஆரம்பித்து கூட ஒரு சின்னதாக ஒரு 5-10 நிமிஷம் ஒரு தர்ப்பணத்தை பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். கண்டிப்பாக வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. இதில் ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம் ஒன்று உண்டுங்க இந்த தர்ப்பண காலத்தில். அது என்னன்ட்டு பார்க்குறீங்களா? அப்போது நீங்கள் அந்த 1 மணிக்கு பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ பிரதமை திதி இருக்கும். அந்த பிரதமை திதியானது என்ன அப்படி பார்த்துட்டீங்க, அது மால்யபட்சத்தோட முதல் திதி அது. ஏன்னா மற்ற காலங்களில் வந்திருந்தால் கூட ஏதேனும் ஒரு கிரகண காலத்தில் ஒரு தர்ப்பணம் பண்ணோன்ட்டு ஆகிடும். பட் ஆனால் மால்யபட்சமே கிரகண காலத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க ஒரு தர்ப்பணத்தைன்னும் போது அதோட மகத்துவம் பாருங்கள். அடுத்த 16 நாளைக்கும் தொடர்ந்து தர்ப்பணம் பண்ணுறதும், இல்லைன்னா மால்ய அமாவாசையில் போய் தர்ப்பணம் பண்ணுறதுக்கெலாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்துனீங்கன்னா எப்பேற்பட்ட பாக்கியம். ஆனால் மால்யம்ன்ற ஒரு விஷயமே என்னென்னா, பிதுர்கள் சர்வ சுதந்திரமாக பூமிக்கு வரக்கூடிய ஒரு காலம் அது. அதுவே முதல் பிரதமையே கிரகண காலத்தோடு ஒட்டி வருவது எப்பேற்பட்ட வாய்ப்பு நமக்கு. அதனால் அதை யாருமே நிச்சயமாக தவற விட்டுறாதீங்க. நம்ம ஜோதிடப்படி ஒரு அதிமகா விசேஷமான ஒரு நேரம் ஒன்று உண்டுங்க இந்த கிரகண காலத்தில். அதாவது இந்த கிரகணம் வந்து மத்தியமம் அப்படின்ட்டு ஒரு, அதாவது உச்சஸ்தாயின்ட்டு கூட சொல்லுவாங்க. நல்லா பூர்ணமாக கிரகணம் ஆகக்கூடிய ஒரு நேரம் பார்த்துட்டிங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 11:30 மணிக்கு மேலே சம்திங் அப்படி தான் இருக்கும் அது. அப்போது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா 11:40க்கு உங்களுக்கு பௌர்ணமியை முடிஞ்சு உங்களுக்கு பிரதமையும் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த மத்தியமம்னு சொல்லக்கூடிய கிரகணத்தோட மத்தியமம்னு சொல்லக்கூடிய அந்த பூர்ணமான பரிபூர்ணமான கிரகணம் நடந்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு பௌர்ணமி முடிஞ்சு பிரதமை வந்து தொடங்கக்கூடிய அந்த காலமானது மிகப்பெரிய ஒரு அரிய காலம்ன்ட்டு தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க. என்னென்னா திரிமூர்த்தி காலம்ன்ட்டு சொல்லுவாங்க பாருங்கள். இந்த அமாவாசை முடிஞ்சு பிரதமை ஸ்டார்ட் ஆகுறது, பௌர்ணமி முடிஞ்சு பிரதமை ஸ்டார்ட் ஆகுறதுன்ட்டு. அந்த நேரம் ரொம்ப ரொம்ப அதிமகா விசேஷமான ஒரு புண்ணிய காலம் அதுவே. அதுவும் கிரகணத்தோடு வரும்போது கண்டிப்பாக ஒரு 11 மணி வாக்குலையாவது அட்லீஸ்ட்டு ஒரு 10:45 11 மணி வாக்குலையாவது முடிஞ்ச அளவுக்கு 10:30 மணிலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். இல்லைனா 11 மணி வாக்குலேருந்து ஒரு 12 மணி மிட் நைட் வரைக்குமாவது எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களோட மந்திரங்கள், அப்புறம் உங்கள் குலதெய்வ மந்திரங்கள், வேறு என்னெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஏதேனும் உபாசனா பண்ணீங்கன்னா நிச்சயமாக அந்த உபாசனா தெய்வத்தோட மந்திரங்கள் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ 1 hour 1.5 hour எவ்வளோ முடியுமோ சொல்லிடுங்க. ஏன்னா அந்த 12 மணின்றது வேறு இன்னொரு ஒரு விசேஷமான நேரமாக, சோடசி நேரன்றதும் ஒன்று அங்கே வந்து மிங்கிள் ஆகக்கூடிய ஒரு டைமிங்கும் ஒன்று உண்டு. பட் அவ்வளோலாம் நம்ம நுணுக்கமாக போக வேண்டாம். எல்லா காலமும் வந்து உங்களுக்கு அட் ப்ரெசண்ட் அங்கே ஒரு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு அற்புதமான டைமிங் தான் உங்களுக்கு அடின்னு இப்போ சொல்கிறது. அந்த 11:30லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 12:30 வரைக்கும், 12 வரைக்குமாவது 1 ஹவராவது எடுத்துங்க. அந்த டைமில் நீங்கள் பண்ணக்கூடிய பூஜையோட பலன்கள் வீட்லேயே இருந்துட்டு, வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக விரதத்தோடு பண்ணுறது ரொம்ப உத்தமங்க. வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நீங்கள் ஏதாவது மந்திர ஜபம் பண்ணால் அதோட பலன்கள் எப்படி இருக்கும் எனக்கு தெரியல. பட் ஆனால் ஓரளவுக்காவது அந்த மதியம் பொழுதே உணவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் விரதத்தோடு இருந்து ஒன்று ஒரு நைட்டு ஒரு வேளை தான் விரதம், வேறு ரொம்ப பெரிய கடுமையாக இருக்காது. நீரெல்லாம் நீங்கள் எடுத்துங்க, அது கூட கிரகணத்துக்கு முன்னாடி எடுத்துங்க. கிரகண சமயத்தில் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். அந்த டைமை நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக ஜோதிட சாஸ்திரம் சொன்னது, வாத்தியார் சொன்னது, எல்லா விதமான புண்ணிய மகா புண்ணிய காலம் எல்லாமே அந்த டைமிங்கில் இருக்குங்க. ஒரு கிட்டத்தட்ட 11:30 to 12:30. So அந்த நேரத்தை யாருமே மிஸ் பண்ணாதீங்கோ அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளோ ஒரு விளக்கங்கள், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து அதாவது ஏதாவது ஒன்று செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அது அதில் வேறு நம்ம யோசிப்போம், உடனே பெரிய பிரச்சனையெல்லாம் அந்த டைமில் நம்ம இது பண்ணி நிவர்த்தி அடையணும் அப்படிலாம் கூட கிடையாதுங்க. ஆனால் ஒரு பெரிய விஷயம், மிகப்பெரிய பாக்கியவான், மிகப்பெரிய புண்ணியசாலியாக நம்ம மாறிடுவோம். ஏன்னா ஒரு புண்ணிய காலத்தில் ஒரு மிகப்பெரிய அரிய அற்புதமான ஒரு காலம் ஒன்று வரும்பொழுது, அதாவது கிட்டத்தட்ட திரிமூர்த்தி காலம், சோடசி காலம், அண்டு கிரகணத்தோட மத்தியஸ்தாயி, இப்படி எல்லாமே வரும்போது அந்த நேரத்தை நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறோன்னா அந்த காலத்தில் பண்ண பூஜை எப்படி வீண் போகும்? நிச்சயமாக வீண் போகாது. அதுக்குரிய பலன்களை நம்ம வாழ்நாளில் ஒரு நாள் அந்த ராஜயோகத்தை அனுபவிச்சே தீர்வோம். ஓம்.